Hello viewers, welcome back. இன்னைக்கு நம்ம பார்க்க போற மூவி என்னன்னா ஆரியன். ஆரியன் படம் வெளியாகி மக்களிடையே என்ன மாதிரியான வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சீரியல் கில்லர் அவன் வந்து நினைச்ச மாதிரி கொலைகளை எப்படி எல்லாம் பண்றான் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஒன்லைன். இதை வந்து இன்னும் கொஞ்சம் விரிவா இந்த ஒன்லைனை சொல்லலாம். ஆனா சொன்னா ஒரு ஸ்பாய்லர் ஆயிடும். ஸோ இதை வந்து நம்ம வந்து விரிவா சொல்ல வேண்டாம், நேராக பாசிட்டிவ்ஸ்குள்ள போயிடுவோம். பாசிட்டிவ்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பிரவீன், டைரக்டர் பிரவீன் வந்து இந்த ஒன்லைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் படத்துல வர்ற மாதிரியான ஒரு ஒன்லைனுங்க. அதாவது அவங்க தான் இந்த மாதிரி ரிஸ்க் எல்லாம் எடுத்து ஃபைனலாக வந்து கன்வின்ஸ் ஆகுற மாதிரியான ஒரு ரீசன் சொல்லி முடிப்பாங்க. இவர் இதை எப்படி எடுத்துக்கிட்டு எப்படி முடிச்சிருக்காருன்னு பார்ப்போங்களா? ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ்ஸ் என்னன்னா, பிரவீன் வந்து இந்த கதையை எடுத்துக்கிட்டதுக்கே அவர் நம்ம ஹேட்ஸ் ஆஃப் பண்ணி கங்க்ராச்சுலேஷன்ஸ் பண்ணணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து அவர் வந்து ஒரு போல்டா இது வந்து அவர் ஒரு படம் எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் வந்து விஷ்ணு விஷால். விஷ்ணு விஷால் வந்து ராட்சசன் படத்துல எப்படி பண்ணியிருப்பாருன்னு தெரியும். அப்பயே அவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரில்லர் தான் வந்து லக்கா அமைதுன்னு சொல்லிட்டு த்ரில்லர் ஜோனர்லேயே வந்துட்டு இருக்காரு. இப்ப இந்த படத்துல வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்காருங்க. அவரோட லுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஆக்டிங்கு எல்லாமே வந்து ஒரு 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 மாதிரி ரொம்ப உம்முன்னு முகத்தை வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி ஒரு சீரியஸான போலீஸ் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஷுவலே இல்லை, அப்படியே ரொம்ப இதுவாக இருக்காரு, டிஃப்ரெண்ட்டாக இருக்காரு. அது வந்து நம்ம கண்டிப்பாக விஷ்ணு விஷால் வந்து இந்த அளவுக்கு சேஞ்ச் கொடுத்து இவ்வளோ மெனக்கெட்டு நடிச்சதுக்கு அவர் கண்டிப்பாக பாராட்டணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் செல்வராகவன். செல்வராகவன் வந்து எல்லா படத்துலையுமே அவரோட பெர்ஃபார்மன்ஸ், ஏன்னா அவர் வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப், ஒரு பயங்கரமான அவுட்ஸ்டாண்டிங் டைரக்டர். அதனால அவர் வந்து இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுலாம் நமக்கு ஆச்சரியமே இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கதை, விஷ்ணு விஷால், செல்வராகவன் இவங்க 3 பேர் தான் இந்த படத்தோடைய பாசிட்டிவ்ஸ். மற்றபடி மியூசிக்கு எல்லாமே ஓகே ரகமாக இருக்குது. மற்ற ஆக்டர்ஸோட ஆக்டிங் எல்லாமே ஓகே ரகமாக பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் நெகட்டிவ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இந்த படத்துல நெகட்டிவ் வந்து கண்டிப்பாக வந்து இப்படி ஒரு கதை, அதாவது கதை ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ்லயே ஓ இப்படியா, இப்படி ஆயிடுச்சா, ஐயோ அப்புறம் எப்படிடா இனிமேல் கதை போவோம் அப்படின்ற மாதிரியே நமக்கு வந்து ஒரு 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 எதிர்பார்ப்பை உண்டு பண்ணிடுவாங்க. என்னடா வில்லன்றீங்க, அப்புறம் வில்லன் வந்து எல்லா கூடயும் அப்புறம் வில்லன் பண்ண மாட்டாரா, எப்படா வில்லன் பண்ணாம பண்ணுவாங்க, ஆனா கொலைலாம் வில்லனால தான் நடக்குது, ஆனா வில்லன் பண்ணல, அந்த மாதிரி ஒரு நான்சிங்காவே போயிட்டு இருக்கோம். என்னடா ஆனா எப்படி என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லி நம்மளை வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு வரும்போது ஒரு 80%லாம் படம் முடியும் போது ஆஹா படம் பயங்கர சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து கடைசியா கொடுக்கக்கூடிய அந்த ரீசன் இருக்கு தெரியுங்களா, அது வெயிட்டேஜா அமைஞ்சிருச்சுன்னா இது ஒரு பிளாக் பஸ்டர் ராட்சசன் கேட்டகரி அப்படின்னு சொல்ற மாதிரி வந்துடும். அந்த மாதிரி இடத்துக்கு கொண்டு போய் கிளைமேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ரீசன் வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு தரப்பட்ட மக்கள் ஓகே அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிற மாதிரி இருக்கு, இன்னொரு தரப்பட்ட மக்கள் ஓகே ஓகே அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு கிளைமேக்ஸாக கொடுத்துட்டாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இது வந்து அவங்கவுங்களுக்குன்னு தனியான ஒப்பீனியன் தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஓகே ரகமான படம்னு நான் சொல்லுவேன். நீங்கள் கண்டிப்பாக படத்தை பாருங்கள். படத்தை பார்த்துட்டு நான் சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு டவுட்டாக வந்து ஒரு ஃபீல் ஆச்சா இல்லை வந்து ஒரு மன திருப்தியாக உங்களுக்கு ஃபீல் ஆச்சான்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள், சரிங்களா? இந்த படத்துக்கு நம்மளோட ரேட்டிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 10க்கு 7.2 கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல படம். கண்டிப்பாக எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்கள், சரிங்களா? கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஒரு நல்ல படத்தோட ரிவ்யூவில் பார்ப்போம். பாய்.